இன்னும் லைவ்ல யாரும் வந்து வரல இன்னும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனாஜம் யார் யார் லைவுக்கு வரீங்க? இன்னும் ஒருத்தர் கூட லைவுக்கு வரல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். கொஞ்ச நேரம் கமெண்ட் படிக்கலாம். Hi friends, hi hi hi. இங்கே செம மழை பெய்யுது ஏகாபுரத்தில். யார் யார் ஊருக்கு மழை பெய்யுது அப்படியே கமெண்ட்ல சொல்லுங்க. சீனியெல்லாம் வேஷம் போட்டு அழிச்சிட்டாரு, நான் தான் அழிச்சிட்டு இருக்கிறேன். ரிஷி முருகன் இருக்கிறாரு. ஹாய் சீனி ப்ரோ, எங்க இருக்கீங்க? ஏகாபுரத்துலண்ணா. சீனி அண்ணா அந்த இருக்கிறாரு. மழை செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்குது. ஆ அங்க இருக்கிற சீனி அண்ணா கோமாளி அண்ணா வேஷம் அழிச்சிட்டு இருக்கிறாரு. அந்தால பாருங்க, பொண்ணு வேஷம் சிவான்னா அழிச்சிட்டு இருக்காங்க. எல்லாம் மழை பெய்யுது, மழை பெய்யுது, அதனால எல்லாம் வேஸ்ட் அழிச்சிட்டு இருக்கிறோம். கூத்து நின்றுருச்சு இன்னைக்கும். சிவாரி ஹாய் சீனி அண்ணா. சீனி அண்ணா அங்க இருக்காருங்க. ஆ அவர் நம்பர் என்ன இல்லைங்க, அவர் நம்பர் என்ன இல்ல ஐயா. என் பைக்குமா சாஞ்சி போச்சு.
ஆ ஊத்துங்க.
ஏ பல்சர் சாஞ்சி போச்சா?
ஆ அந்த வண்டி மட்டும் தண்ணி.
போய் பல்சர் சாஞ்சானா போச்சு.
பல்சர் சாயில.
என் வண்டி சாஞ்சி போய் சாஞ்சி போச்சு எடுத்து கூட தானே நிறுத்தி போடுங்க. ரிஷி முருகன் அலங்காரம் இல்லை, நின்று போய்விட்டது. கந்தர்வ பர்வதம், ஆகாய கந்தர்வதம், கிருஷ்ண அர்ஜுன சண்டை வச்சாங்க. நான் தான் கந்தர்வ வேஷம் போட்டேன். நான் போட்ட உடனே மழை வந்துருச்சு. ராம் ஹாய் சீனி அண்ணா எங்க? ஏகாபுரம்ண்ணா. Okay okay super. ரெண்டு வருஷமா நானே தான் முத வேஷம் போடுறேன். நான் போட்ட உடனே நின்று போயிருது, மழை வந்துச்சு.
ஹலோ, ஆ ஆமாங்கக்கா, நான் அஜித் பேசுகிறேன். என்னக்கா இங்கெல்லாம் சோன்னு ஊத்துதுக்கா. ஆ ஆ சரி சரி, இடி இடிக்குது, சரி வைங்க. உங்க ராசி அப்படி. என் ராசி அப்படி இல்லைங்க, விதி எப்படி. புரட்டாசி மாதம் சனிக்கிழமை மோடம் போட்டுச்சுன்னா அடமோடம் கண்டிப்பாக மழை வரும். சாயங்காலம் வந்து இடி மின்னல் அடிச்சு பொழந்து பெய்யும் மழை வந்து. சுவிட்ச் ஆஃப் பண்ணுறேன், கிரீன் கலர். ஆ ஓகே. அண்ணா சீனியண்ணா, சீனியண்ணா செந்தில் ஃபோன் பண்ணுறாரு, தெரில லைனில் வந்தார். பாய் ஃப்ரெண்ட்ஸ், சரி பாருங்க, சும்மா சொன்னேன் ப்ரோ. ஹலோ, ஃபோன் நம்பர்ல அம்மா எங்கெல்லாம் சோன்னு பேயுதுமா.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாடகம் நின்று போச்சு. ஓகே, மானம் வேறு ரொம்ப இடிக்குது, ம- இடி மின்னல் பயங்கரமாக இருக்குது. அதனால அப்புறம் லைவ் போடுறேன் பாருங்க.